Hello friends, welcome to my channel T Edit Foods. இன்றைக்கி சுவையான ஈஸியான ஒரு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். இந்த கிரேவி சாதம், சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு கேஸ் ஆன் பண்ணி சின்ன குக்கர் ஒன்று வச்சுக்கோங்க. நான் இந்த கிரேவி குக்கரில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் கடாயில் கூட செய்யலாம். நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போது நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா போடுற மாதிரினா ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா சேர்க்கல. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அரை ஸ்பூன் குருமிளகு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு பதினஞ்சு பல், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வணக்கிடுங்க. இப்போ மசாலா பொடி சேர்த்திக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுறேன். இப்போது இந்த சிக்கன் கிரேவிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கறது இந்த சாம்பார் தூள் தான். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி ஒரு அரை கிளாஸ் சேர்த்திக்கோங்க, மசாலா கருகாமல் இருக்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அரை கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்திக்கலாம். சிக்கனை மசாலாவோட நல்லா பிரட்டி விடுங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விடும், அது வரைக்கும் வணங்கட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விடுறேன்.
ஒரு பெரிய கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஒரு ரெண்டு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அடுப்பு ஆன் பண்ணி தண்ணி வத்துற வரைக்கும் கொதிக்க விடுறேன். இப்போ கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்திக்கலாம். கிரேவி நல்லா திக்காயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட சாதத்தில் இந்த கிரேவி ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சிக்கன் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.